உலகெலாம் உணர்ந்து ஓதற்கு அரியவன்.
திருக்கானப்பேர்ல கொஞ்ச நாள் இருந்துட்டு திருப்புணவாயிலுக்கு போனார் சுந்தரமூர்த்தி நாயனார். அங்க இருக்க கோயிலுக்குள்ள போய் சித்த நீ நினைன்னு தொடங்குற திருப்பதிகத்தை பாடி சுவாமியை கும்பிட்டார். அப்புறம் பாண்டிய நாட்டை தாண்டி சோழ மண்டலத்துக்கு போனார். பாதாளீச்சரத்தை கும்பிட்டு திருவாரூருக்கு போனார். வன்மீகநாதரை கும்பிட்டு பதிகம் பாடினார். அரசரோட பரவையார் வீட்டுக்கு போனார். பல நாள் கழிச்சு சேரமான் பெருமா நாயனார் சுந்தரமூர்த்திய தன்னோட ஊருக்கு வரணும்னு கும்பிட்டு கேட்டுட்டார். சுந்தரமூர்த்தி சுவாமிகளும் அதுக்கு சம்மதிச்சார். சேரமான் பெருமா நாயனாரோட போய் வன்மீகநாதரை கும்பிட்டார். திருவாரூரை விட்டு கிளம்பி மேற்கு திசையில காவேரி நதியோட தென்கரை வழியா திருக்கண்டியூருக்கு போய் சுவாமியை கும்பிட்டு அங்கிருந்து புறப்பட்டாங்க. அப்போ வடகரையில இருக்கிற திருவையாறு அவங்களுக்கு எதிரில் தென்பட்டது. சேரமான் பெருமா நாயனார் அங்க பார்த்து கும்பிட்டார். சுந்தரமூர்த்தி சுவாமிகளை பார்த்து, சுவாமி, ஏன் மனசு திருவையாற கும்பிட விரும்புது, நாம இந்த நதியை கடந்து போய் கும்பிடுவோம்னு சொன்னார். அதை கேட்டு சுந்தரமூர்த்தி சுவாமிகள் காவிரி நதியை பார்த்தார். அதுல ஓடங்கள் எதுவும் போக முடியாதபடி வெள்ளம் கரப்புரண்டு ஓடிட்டு இருந்தது. அதை பார்த்து பரவும் பரிசொன்றறியேன்னு தொடங்கி பதிகம் பாடி ஐயாறு இறைவனை அன்பு பொங்க அழைச்சார். அப்போ இறைவன் கண்ணுக்குட்டி கூப்பிடுறத கேட்டு கதறி கணக்கிற பசு மாதிரி அண்ட சராசரம் எல்லாம் கேட்க ஓலம்னு சத்தமா சொல்லி அருளினார். கரை புரண்டு ஓடின வெள்ளம் ரெண்டு பக்கமும் ஒதுங்கி நின்று நடுவுல வழிவிட்டது. மேற்கு திசையில தண்ணி பளிங்கு மலை மாதிரி நிக்க, கிழக்கு திசையில தண்ணி வடிஞ்சு நடுவுல மணற்பரப்பா இருந்துச்சு. அதை பார்த்து அடியார்கள் எல்லாம் ரோமம் சிலிர்க்க ஆனந்த கண்ணீர் வடிய கையெடுத்து கும்பிட்டாங்க. சேரமான் பெருமா நாயனார் சுந்தரமூர்த்தி சுவாமிகளுடைய திருவடிகளை கும்பிட்டார். சுந்தரமூர்த்தி சுவாமிகளும் அவரை கும்பிட்டார். இறைவன் உனக்கு அருள்னதில்லையான்னு சொன்னார். இறைவனை கும்பிட்டபடி சேரமான் பெருமாநாயனாரோடையும் கூட வந்த அடியார்களோடையும் நடுவுல இருக்க மணல் வழிய திருவையாருக்கு போனாங்க. சுவாமியை கும்பிட்டு திரும்பி காவேரி நதியில முன்னாடி வந்த மாதிரியே நடு வழியில வந்து தென்கரைக்கு வந்து சேர்ந்தாங்க. உடனே பிரிஞ்சு மலை மாதிரி நின்றுட்டு இருந்த தண்ணி தொடர்ந்து பாஞ்சது. அதை பார்த்து சுந்தரமூர்த்தி சுவாமிகளும் சேரமான் பெருமா நாயனாரும் அதிசயப்பட்டு திருவருளை கும்பிட்டபடி மேற்கு திசை நோக்கி போனாங்க. கொங்கு நாட்டை கடந்து மலைநாட்டில் இருக்க கொடுங்கோளூருக்கு போனாங்க. அப்புறம் சேரமான் பெருமா நாயனார் சுந்தரமூர்த்தி சுவாமிகளை திருவஞ்சை களத்துக்கு கூட்டிட்டு போனார். அங்க சுந்தரமூர்த்தி சுவாமிகள் சுவாமி தரிசனம் செஞ்சு பதிகம் பாடி புறப்பட்டார். சேரமான் பெருமா நாயனார் யானை மேல சுந்தரமூர்த்தி சுவாமிகளை ஏத்தி பின்னாடி தானும் ஏறி அவருக்கு வெண்சாமரம் வீசினபடி தன் மாளிகை வாயில் வழியா மாளிகைக்குள்ள போனார். உள்ள போய் யானையை விட்டு இறங்கி நாயனாரை இறக்கி மாளிகைக்குள்ள போய் சிம்மாசனத்துல அவரை உட்கார வச்சு அர்ச்சனை செஞ்சு விருந்து உபசரிச்சார். சுந்தரமூர்த்தி சுவாமிகள் சேரமான் பெருமா நாயனாரோட கொஞ்ச நாள் அந்த கொடுங்கோலூர்லயே தங்கியிருந்தார். அரசர் அவரை சிறப்பா பல வகையிலையும் உபசரிச்சு அவர்கிட்ட சந்தோஷமா பேசிட்டு இருந்தார்.